சர்வதேச குத்ஸ் தினத்தை முன்னிட்டு உலகம் முழுவதும் பேரணி. ஒவ்வொரு ரமலானின் இறுதி வெள்ளிக்கிழமையை குத்ஸ் தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. முஸ்லிம்களின் மூன்றாவது புனித தலமான மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாக்கும் நோக்கிலும் பாலஸ்தீனியர்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்பதை பறைசாற்றும் விதத்திலும் சர்வதேச குத்ஸ் தினம் அனுசரிக்கப்படுகின்றது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் நடந்த குத்ஸ் தின பேரணியில் பல லட்சக்கணக்கானோர் பங்கு பெற்றனர். அல் அக்ஸா மசூதியுடன் நாங்கள் இருக்கின்றோம் என்பதை பறைசாற்றும் வகையில் ஈரானின் பல்வேறு பகுதிகளில் பிரம்மாண்ட பேரணிகள் நடத்தப்பட்டது. அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் ஏமனிலும் குத்ஸ் தினம் அனுசரிக்கப்பட்டு தலைநகர் சனாவில் உள்ள சபீன் ஸ்கொயரில் நடைபெற்ற குத்ஸ் தின பேரணியில் லட்சக்கணக்கானோர் திரண்டனர். மலேசியாவில் நடைபெற்ற குத்ஸ் தின நிகழ்வு அமெரிக்க தூதரகத்திற்கு முன்பு நடத்தப்பட்டது. இதில் அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது கலந்து கொண்டு உரையாற்றினார். பஹ்ரைனில் நேற்று இரவு குத்ஸ் தின பேரணி பிலா தல்காதிம் பகுதியில் நடைபெற்றது. இந்தியாவிலும் சென்னை, மும்பை, டெல்லி, பீகார் மற்றும் காஷ்மீர் போன்ற பகுதிகளிலும் சர்வதேச குத்ஸ் தினம் அனுசரிக்கப்பட்டது.
शहादत ही हमारा ईमान है और शहादत ही हमारी ज़िंदगी है। शहादत अल्लाह की तरफ से एक बहुत बड़ा तोहफ़ा है। हम हमेशा फ़लस्तीन, गज़ा, लेबनान के मज़लूमों के साथ हैं। इसराइल को क्या लगता है हम डर गए? बल्कि हम डरने वालों में से नहीं है, बल्कि डट कर मुकाबला करने वालों में से है और मज़लूमों की हिमायत करने वालों में से है। शहीद की जो मौत है वो कौम की हयात है। शुक्रिया।
உலகம் முழுவதும் அல் குத்ஸ் தினம் அனுசரிக்கப்படும் அதே நேரத்தில் அல் குத்ஸ் பகுதியில் இருக்கும் அல் அக்ஸா மசூதியில் நடைபெற்ற ரமலானின் கடைசி வெள்ளிக்கிழமை தொழுகையில் இஸ்ரேலின் பல தடைகளை மீறி பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் தொழுகையில் பங்கேற்றனர். வடக்கு ஜெருசலம் பகுதியிலிருந்து அல் அக்ஸா மசூதிக்கு தொழுகைக்கு வந்த சிலரை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தடுத்ததால் அல் அக்ஸா மசூதியில் நடைபெற்ற வெள்ளிக்கிழமை தொழுகையில் அவர்கள் கலந்து கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டது. ட்ரம்ப் நடத்திய இஃப்தார் விருந்து. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க முஸ்லிம்களை அழைத்து இஃப்தார் விருந்து நடத்தியுள்ளார். இதில் உரையாற்றிய அவர், எனது வெற்றிக்காக அமெரிக்க முஸ்லிம்கள் வாக்களித்துள்ளனர். அவர்களுக்கு நான் வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவேன். மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படுத்துவதற்காக எனது நிர்வாகம் ஓய்வின்றி உழைத்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் அரபு நாடுகளுக்கிடையே மீண்டும் ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை கொண்டு வந்து மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டுவேன். அதற்கான முயற்சிகள் தொடங்கிவிட்டதாக டொனால்டு ட்ரம்ப் இஃப்தார் விருந்தில் கூறியிருக்கின்றார். பாலஸ்தீனியர்களை வெளியேற்ற இஸ்ரேல் போட்ட சூழ்ச்சி திட்டத்திற்கு மறுப்பு தெரிவித்த இந்தோனேஷியா. காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்கள் 100 பேரை இந்தோனேஷியாவிற்கு கட்டிட பணியாளர்கள் என்ற பெயரில் நிரந்தரமாக அனுப்ப இஸ்ரேல் திட்டம் தீட்டியது. இந்த திட்டம் நிறைவேறினால் அடுத்த கட்டமாக 1000 பேரை அனுப்ப இஸ்ரேல் திட்டமிட்டது. இந்த தகவல் முன்னணி செய்தி நிறுவனங்கள் மூலம் பரவிய நிலையில் இந்தோனேஷிய அரசு அதனை முற்றிலுமாக மறுத்திருக்கின்றது.
இது பற்றி இந்தோனேஷியாவின் வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் கூறுகையில், காசா மக்களை மீள்குடியமர்த்தும் திட்டம் குறித்து எந்த ஒரு தரப்பிடமும் எந்த ஒரு விஷயத்தை குறித்தும் இந்தோனேஷிய அரசு இதுவரை பேசவில்லை என்றும் யாரும் இது தொடர்பாக எந்த கோரிக்கைகளும் முன்வைக்கவில்லை என்று கூறி இஸ்ரேலின் சூழ்ச்சி திட்டத்தை முழுமையாக நிராகரித்துள்ளது. ட்ரம்பின் எதிர்ப்பை மீறி போராடும் மாணவர்கள். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராடியதற்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தையும் அதன் மாணவர்களையும் ட்ரம்ப் அரசு கடுமையான முறையில் ஒடுக்கி வருகின்றது. கடும் எதிர்ப்புகளையும் மீறி கொலம்பிய மாணவர்கள் மீண்டும் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். இந்த போராட்டத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்ததற்காக கைது செய்யப்பட்ட மெஹமூத் கலீலை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், மாணவ யூனியன் தலைவர் கிராண்ட் மைனர் உட்பட பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட அனைத்து மாணவர்களையும் மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி வேலை பார்த்து கொண்டே படிக்கக்கூடிய மாணவர்கள் சங்கம் பல்கலைக்கழக வளாகத்திற்கு வெளியே பேரணி நடத்தியுள்ளது. நாடு முழுவதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்ட 300 மாணவ செயல்பாட்டாளர்களின் விசாக்களை அமெரிக்க அரசு ரத்து செய்துள்ளதாக அமெரிக்க அரசின் செயலாளர் மேக்ரோ ரூபியோ அறிவித்துள்ளார். மனிதாபிமான உதவிகள் செய்து வந்த 9 செம்பிறை சங்கத்தினரை கொலை செய்த இஸ்ரேல். கடந்த திங்கட்கிழமை செம்பிறை சங்கத்தினர் மற்றும் பாலஸ்தீன் பேரிடர் மீட்பு பணியாளர் ரஃபாவின் டெல் சுல்தான் பகுதியில் மனிதாபிமான மீட்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் காசாவில் மீண்டும் போரை தொடங்கிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை இந்த பகுதியை ஆக்கிரமிக்கும் பொழுது மனிதாபிமான உதவியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தி கொலை செய்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து எந்த தகவலும் தெரிவிக்காமல் அவர்களது உடலை அருகிலேயே புதைத்து அவர்கள் வந்த ஆம்புலன்ஸ்களை முற்றிலுமாக அழித்து அடையாளம் தெரியாமல் ஆக்கியுள்ளது. அவர்கள் என்ன ஆனார்கள் என்று செம்பிறை சங்கத்திற்கு 5 நாட்களாக தெரியாத நிலையில் தற்போது இந்த சம்பவம் வெளி உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் தான் முழு பொறுப்பு என்று கண்டனத்தை பதிவு செய்திருக்கும் செம்பிறை சங்கம் மனிதாபிமான உதவியாளர்களை பாதுகாக்க சர்வதேச சக்திகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஏமன் மத்திய சனாவின் தஹ்ரீர் பகுதியில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றில் அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த பலர் காயமடைந்துள்ளனர். பள்ளிவாசல் சேதமடைந்திருந்தாலும் அதற்கு நடுவே ஏமன் மக்கள் தொழுகை நடத்தும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. லெபனானில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை பீரங்கி மற்றும் பாஸ்பரஸ் குண்டுகளை வைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதலில் காயிம் நகரில் உள்ள பள்ளிக்கூட கட்டிடங்கள் பற்றி எரியும் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இன்று ஒரு நாள் மட்டும் காசாவின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 14 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆக்கிரமிப்பு படை மேற்கு கரையிலும் பல்வேறு தாக்குதல்களை நடத்தி பாலஸ்தீனியர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது.